வரும்.
ஒரு
பஸ்ஸை தள்ளினா விட்டு விட்டு யாழ்ப்பாணம் முழுக்க இன்னும் மழை தான் பெய்யுது. பஸ்ஸை தள்ளினான்.
வா போவோம், வா வாங்க பா.
எத்தனை பேர் அந்த பஸ்ஸை தள்ள முடியாது? உங்க பஸ் பின்னே போகுது.
பஸ் தள்ளுறாங்க.
குடையும் பிடிச்சி கொண்டு பஸ் தள்ளினான்.
சோ ஒரு சோழன் மாலை விழுந்து போடுது வெள்ளத்துல.
ஆ,
அதுக்கு அடுத்து பட்டிக்க ஓடுறாங்க. காவணிமே
இந்த மலைக்குள்ளேயும் இந்த அம்மா ரெயின் கோட் போட்டுக்கொண்டு நல்லா நிற்கிறா. இதுலேயும் ஒரு வியாபாரி நின்று விற்கிறாங்க, ஃபுல்லாக ரெயின் கோட் போட்டு. இந்த ஆஸ்பத்திரி அடி ரோட்டாளர் எங்களுக்கு ஒரு குடையை தந்து விற்று விட்டுட்டாங்க. அறுநூறு எழுநூறு ஒருத்தர் குடையா கூட வாங்கி போட்டாங்க. மலைக்குள்ளேயும் கூட வச்சு கொண்டு விற்கிறான்.
ஐயா
எத்தனை கூட இருக்குன்னு பாருங்க சுத்த வர. ஆஸ்பத்திரிக்குள்ளே இருக்கிறான் ஆக்கள்.
நினையுது எனக்கு.
ஓ, மலைக்குள்ள
வெள்ளக்காடு நான் பார்த்த
இந்த கடையிலெல்லாம் பாருங்க கட்டி வச்சிருக்கணும். அண்ணா தூர தொடங்கிக்கிறாங்க. நீ பெய்யும் இப்படியே விட்டு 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 நேரம் திடீர்னு ஒரு மழை வந்தது. ஒரு கொஞ்சத்துக்கெல்லாம் போட்டுது. ஓ
மெயிலாக எடுக்க வீடியோ மெயிலாக
இந்த மழை என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. யாழ்ப்பாணத்தை இப்படி இப்படி விட்டு விட்டு மழை வந்தால் என்ன இல்லாமல்?
கொளுத்துல எடுத்துட்டோம்.
ஓ தண்ணி நிறைஞ்சிருக்கு இதுக்குள்ள. தும்பு முட்டாஸ்.
சரி நீங்கள்
இந்த சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறாக்கெல்லாம் பாவம் என்ன, எல்லாரும் தான் பாவம். இங்கே
அதுதான் என்ன ஆ
மக்கள் தும்பு முட்டாஸ் வாங்க போல மழை நினைங்க. இதுக்கு ஒன்று ரோஸ் ரோஸ். ம் ஓ
அது நூறுரூவா ஒன்று ரெண்டு இருநூறுவா.
வாங்கியாச்சு. எவ்வளவா? ம் நிறைய கிடக்கு. நான் இருக்குமா?
ஆ
நிறையா கிடக்கு, பரவாயில்லை.
பரவாயில்லை. ஆ நூறுரூவாய்க்கு நாங்கள் அன்றைக்கு பக்கம் ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்.
ஓ ஐம்பது ரூபா. அது வெள்ளை கலரில், அது டேஸ்ட்டில் இது வித்தியாசமாக இருக்கு.
நாளைக்கு தான் நாளைக்கு கிடக்கு.
ம் இவையும் பஞ்சு விட்டா எங்களை போய் இது ஒரு அண்ணன் ரெண்டு போராக்கள் எல்லாம் கூட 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 வாங்க சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
என்ன
ஃப்ரீ ஆஃபரில் கூட கொடுக்க போகிறார் போடாக்கு. இது பாருங்க, அது ஆஸ்பத்திரியோட பின்னும் காணால் ஓடு தண்ணி. அப்பா வெங்காயம் ஓடுது. வாங்க போய் பார்ப்போம். மழை என்றாலே இதுதான் ஒரு பிரச்சனை. இங்கே பாருங்க.
ஓகே தண்ணி என்ன மழைக்கு.
ம் பாருங்க, இந்த மழையால இந்த விவசாயிகள் படுற கஷ்டம். இந்த விவசாயிகள் அங்கே விவசாயிகள் கூட நிறைய கஷ்டப்படினா, அதே நேரம் இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற வியாபாரிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் கூட எவ்வளோ கஷ்டப்படி நம்ம இந்த நிலைமையில பார்க்குறீங்க பாருங்க.
இப்படித்தான் கிடக்கும். அந்த பாசி எல்லாம் சேர்ந்து அது பார்க்க வடிவா கிடக்கா, நாமளாம் குப்பை போத்தெல்லாம் கிடக்கு.
மழை பெய்யுது. மழை பெஞ்சு விட்டதுக்கு பிறகாவே இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இந்த தண்ணியை தள்ளி நம்ம பாருங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த அந்த வியாபாரம் பண்ணுறது திடீர் திடீர்னு யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யறதால இது நான் பஸ்ஸில் எங்களோட ஊருக்கு போகிற பஸ்ஸில் ஏறி இருக்க நான் எடுத்த காட்சி இது. பாருங்கோ, அந்த மூடி கட்டிட்டு அந்த உடுப்பு நனையா கூடாதுன்றதுக்காண்டி மழையால் அதுக்குள்ள இருக்கினோம். இதெல்லாம் உண்மையாக பார்க்கவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறதுல டக்குன்னு மழை தூரேக்கில் டக்குன்னு அந்த இதில் கட்டுறது, புற மழை வருது ஒன்று கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு திருப்பி வந்து உடுப்பு எடுக்கிறது. இதெல்லாம் பார்க்க உண்மையாகவே பாவம் தானே. தங்களோட தங்களோட குடும்பத்தோட வருமானத்துக்காக தான் அவள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படினான். அவன் மட்டும் மட்டும் இல்லை, இது எக்ஸா உதாரணம் தான், எக்ஸாம்பிள். இதே மாதிரி தான் உண்மையிலேயே நிறைய நிறைய வியாபாரிகள் ரோட் சைட்டில் இருக்கிறார்கள். அதே நேரம் மீன் பிடிக்கிறார்கள், விவசாயிகள் நிறைய கூலி வேலை செய்கிறார்கள். அப்படி நிறைய பேர் கஷ்டப்படுறது. இப்போ பாருங்க, இவ மேலே இருக்கிற பொழுத்தின் எல்லாத்தையும் எடுத்து போட்டு இப்போ திருப்பி அந்த கடையை அந்த பழைய நிலைமைக்கு மக்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இப்போ ஒரு ஒழுங்கா பண்ணி திருப்பி எல்லாம் ரெடி பண்ண திருப்பி மழை வந்தால் திருப்பி மூடுவினா. அப்போ இதெல்லாம் பாருங்க, பார்க்கலாம் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. மழையும் வந்து விடுற மாதிரி இல்லை. தொடர்ச்சியாக மழை பெஞ்ச யாழ்ப்பாணத்தில். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு மழை பெய்யுது. இதுதான் யாழ்ப்பாணத்து தான் எல்லாமே. இப்போ நம்பி வழியில் விழுக்கிட இல்லாது ஏன்னா திடீரென்று மழை பெய்யுது, திடீரென்று நிற்கிது. அப்போ இந்த ரோட் சைடில் இருக்கிற வியாபாரிகள்ட நிலைமையும் அதுதான். பாருங்க, இப்போ திருப்பி அந்த உடுப்பெல்லாம் எடுத்து போடணும். இதெல்லாம் வந்து நான் பஸ்ஸில் இருக்க நான் பார்த்த காட்சி. எனக்கு மழை பெய்யறதால இறங்கி போய் வேறு இடத்துல வீடியோ எடுக்க இல்லாமல் இருந்தது. ஆனால் இது இது இந்த நிலைமை தான் மற்ற வியாபாரிகள்டையும் இருக்குது. இதை பார்க்க உண்மையாகவே பாருங்க, அங்காலெல்லாம் மழை மழை தான். யாழ்ப்பாணம் முழுக்க இப்படி தான் மழை பெய்யுது. திருப்பி மூடி பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றி இந்த ஒரு கஷ்டமான நிலைமை தான் பார்க்கல. பாருங்க, அவ வந்து என்ன செய்யணும்டா மூடினோம். என்ன மழை வேற மழை தூர ஸ்டார்ட் பண்ணுது. அவன் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் மூடினோம். உடுப்புகள் நனையாமல். அவைக்கு தெரியுது மழை சா லைட்டாக இருட்டி கொண்டு வரைக்கல அவ இதெல்லாம் ரெடி பண்ணினான். இப்போ நான் பஸ்ஸுக்குள்ளேருந்து எடுக்கிறேன், குளியில் இருக்கிற உடுப்பெல்லாம் எடுக்கிறேன் அந்த ஐயா. இப்போ கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் கூடுது, தூவான மெத்த கூடுற மாதிரி இருக்குது லைட்டாக. பாருங்க, இந்த இந்த எண்ணெயும் எடுத்து இப்போ இப்போ நம்ம பாருங்க நல்லா மழை பெஞ்சிட்டுது, பெய்ய தொடங்கிட்டுது. அவசர அவசரமாக உடுப்பெல்லாம் எடுத்து மூடினோம். பாருங்க, ஓடினோம் மழையில் அந்தளவுக்கு பாருங்க. அவையிட இந்த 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 நிலைமையெல்லாம் இப்போ யாழ்ப்பாணம் இருக்குது. உண்மையிலே வியாபாரிகளாக இருக்கட்டும், எல்லாருமே கஷ்டப்படுற நிலைமையெல்லாம் இருக்கினோம். மழைன்றது அளவாக வரணும், மற்றது என்ன சொல்கிறது கணக்காக இருக்கணும். ஆனால் இப்படி அளவுக்கு அதிகமாக மழை வரைக்க இந்த மாதிரி நிலைமை தான் இருக்கும். இது நான் பார்த்ததுல எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கிற வீடியோ இது. இப்போ இப்படித்தானே எல்லாரும் பாருங்க. இப்போ இருட்டி இருட்டி கிடக்குது வானமெல்லாம் அப்படியே கருப்பா. யாழ்ப்பாணம் டவுன் இப்போ இப்படி தான் கிடக்கு, இரு இருட்டா கருமேகமாக கிடக்கு. அப்புறம் கொஞ்சத்தில் வெயிலாக இருக்கும், அப்புறம் திருப்பி கருமேகமாக இருக்கும், திருப்பி வெயிலாக இருக்கும். இப்படித்தான் இருக்குது.
காற்று அடிக்குது.
பகல் இல்லாத மழைன்னா இரவுக்கு வந்த சனியன்
மழையையும் பேசுறீர்கள். மழை பெய்யாட்டி வெயில் அடிக்குதுன்றீங்கள். எப்படி பெய்யுது? விட்டு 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 பெய்யுது. அப்பா அடே மழை தான். கொஞ்சம் கொஞ்சமா பெய்யுது மழை. நிறைய பெய்யுது மழை, நிறைய மழை.
நல்லதே கடை
வெள்ளத்தை காட்டினேன். நாங்கள் எல்லாரும் பான் வாங்க வந்து மாட்டிக்கொண்டோம் கடைக்குள்ள.
போடாது.
பாருங்க, கடைக்குள்ள மாட்டிக்கொண்டு நிற்கிறோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மழை வருது. இவ்வளவு மழை.
ஆ நல்ல மழை தான்.
ஓடு ஓடு ஓடு.